மத்தளம் போல 2 பக்கமும் அடி வாங்குற ரோகிணி, முத்துக்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாக போகிற கல்யாணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தன்னுடைய பிஸ்னஸில் முதல் கட்ட வெற்றியாக திருமண மண்டபத்தில் எடுத்திருக்கிற ஆர்டர் மூலியமாக முத்து அண்ட் மீனா வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. இந்த சந்தோஷத்தை கொண்டாடுற விதமாக குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மீனா பிரியாணி சமைச்சு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக கறியை வாங்க போகும்போது கசாப்பு கடையில் ரோகிணியோட மாமா பிரவுன் மணி அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி நடிக்க வந்த அந்த பிரவுன் மணி அங்கே இருக்கிறாரு. ஆனால் அவர் மீனாவை பார்த்ததும் தான் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய முகத்தை டவலால் மறைச்சிக்கிட்டு மீனா கிட்ட அந்த கறியை கொடுத்துடுறாரு. மீனாவும் கவனிக்காம அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு எல்லாருக்குமே பிரியாணி விருந்தை கொடுத்துடுறாங்க. ஆனால் இதை மனோஜ் அண்ட் விஜயா மட்டும் சாப்பிடாம ஜோசியர் சொன்னபடி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதோட ரோகிணி வித்யாவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க பிரவுன் மணி வந்து மீனா என்னோட கடைக்கு வந்துட்டாங்க, இருந்தாலும் உனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் பொய் சொல்லி நடிக்க வந்தேன். அந்த வகையில் உன்னை ஒரு விதத்தில் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மீனா கிட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேன். அடுத்து அவங்க கிட்ட நான் மாட்டிக்கிட்டா என்னோட தொழிலையும் என்னையும் நான் காப்பாற்றிக்கிறதுக்காக நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட மிரட்டிட்டு போயிட்டாரு. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ரோகிணி பிரவுன் மணி கிட்ட இப்போ லாக் ஆயிட்டாங்க. அதே போல ரோகிணியினுடைய ரகசியங்களை பிஏ மூலியமா சிட்டி தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால இந்த ஒரு ரகசியங்களை வச்சுக்கிட்டு ரோகிணியை பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திட்டமிட்டாங்க. ஸோ அந்த வகையில ரோகிணி இப்போ ரெண்டு பக்கமே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு வராங்க. இவன் ரெண்டு பக்கம் அப்படிங்கிறத விடவும் மூணு பக்கம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இத்தனை நாளா அட்டூழியத்தையும் அராஜகத்தையும் பண்ணிட்டு வந்த ரோகிணி கூடிய சீக்கிரமே முத்துக்கிட்ட கையும் களவுமா சிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அச்சாணியா தான் சிட்டி அண்ட் பிரவுன் மணி மூலியமா ரோகிணிக்கு இப்போ செக் வைக்கப்பட்டிருக்குது. இத்தனை நாளா ரோகிணியை தலையில வச்சு ஆடின விஜயாவுக்கு உண்மை தெரிய வரும்போது தான் விஜயாவோட ஒட்டுமொத்த ஆணவமும் அடங்க போகுது. இன்னும் கூடிய சீக்கிரமே கல்யாணி ரோகிணி ஆள்மாறாட்டம் பண்ணி தில்லுமுள்ளி வேலை பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு வெளியே வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறமா விஜயா தன்னுடைய பணக்கார மருமகள் அப்படிங்கிற மாதிரி தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுடைய முகத்தை நீ எங்கே கொண்டு போய் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை ரோகிணியை வச்சு தான் கதையே போய்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஹீரோ ஹீரோயின் என்னவோ மீனாண்டு முத்துவா இருந்தாலும் ரோகிணி தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலினுடைய ஒரு மெயின் டாப்பிக்காக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள சுற்றி தான் இந்த கதை முழுக்கவுமே ஒளிபரப்பாகுது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவையும் கிருஷையும் வந்துட்டு தன் கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே ஒரு வீடு பார்த்து அவங்கள இப்போ ஒரு ஸ்கூல்லையுமே சேர்த்துருக்குறாங்க. ஸோ கிருஷை சேர்த்த அதே ஸ்கூலில் தான் அண்ணாமலையுமே வேலை பார்க்குறாரு. ஸோ அதனால அண்ணாமலை கண்ணில் கிருஷ் படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ரோகிணி எந்த பக்கம் திரும்பினாலுமே கண்ணி வெடி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுக்கும் நடுவில் தான் இப்போ ரோகிணி சிக்கிக்கிட்டு தவிக்கிறாங்க. இதில் எந்த ட்விஸ்ட்டு முதல்ல உடைப்படுது, யார் மூலியமாக ரோகிணி மாட்டிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.